الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأغالم بطيب ذكره ورياه. அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. லைலத்துல் கத்ரினுடைய சிறப்பை அடைந்து கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நரக விடுதலை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்ந்த சுவனத்தில் நுழைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. எல்லா விதமான எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து அனைத்து முஸ்லீம்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை அல்லாஹ் காப்பாற்றுவானாக. முஸ்லீம்களினுடைய வீடுகளை, வியாபார ஸ்தலங்களை அல்லாஹ் காப்பாற்றுவானாக. ஆமீன். நாம் எல்லாம் பாக்கியமான நாளில் பாக்கியமான நேரத்தில் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நாளை குறித்து திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ lailathulqadr. இந்த நாளில் தான், லைலத்துல் கத்ரில் தான் பாக்கியம் நிறைந்த திருக்குர்ஆன் இறங்கப்பட்டது. ரமலான் மாதத்தில் தான் திருக்குர்ஆன் இறங்கப்பட்டது என்பதை அல்லாஹு தாலா இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதத்தில் தான் இந்த திருக்குர்ஆன் இறங்கப்பட்டது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
எனவே நாம் திருக்குர்ஆனோடு அதிகமான தொடர்பை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது, கடன்கள் இருக்கிறது, கஷ்டங்கள் இருக்கிறது. அனைத்திற்கும் தீர்வாக திருக்குர்ஆனை நாம் ஓதத் தொடங்கினால் அல்லது அதனுடைய தர்ஜுமாக்களை ஒவ்வொரு நாளும் நாம் படித்தால் மிகப்பெரிய மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். யூத கிறிஸ்தவரின் கிறிஸ்தவ மத போதகர் ஒருவர் ஒரு இஸ்லாமிய மாணவரை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றுவதற்காக வேண்டி முயற்சி செய்கிறார். இஸ்லாத்தை விடவும் கிறிஸ்துவ மதம்தான் ரொம்பவும் லேசானது, பின்பற்றுவதற்கு ரொம்ப எளிமையானது என்பதாக அந்த முஸ்லீமான மாணவர்கிட்ட கிறிஸ்தவ மத போதகர் ஒருத்தர் சொல்றார். அதற்கு அந்த முஸ்லீம் மாணவர் சொல்றாரு, நீங்க ஏதாவது ப்ரூஃப் காட்டுங்க, இஸ்லாத்தை விடவும் கிறிஸ்தவ மதம்தான் சிறந்தது என்று சொல்வதற்கு ஏதாவது ப்ரூஃப் காட்டுங்க அப்படின்னு சொல்றார். அந்த கிறிஸ்தவ மத போதகர் சொல்றாரு, கிறிஸ்தவத்தில் நோன்பு வைக்கக்கூடிய பழக்கம் அந்த கடமையெல்லாம் கிடையாது. இஸ்லாத்தில் இஸ்லாமியர்களை நோன்பு வைக்க வேண்டும் என்று சிரமப்படுத்துகிறார்கள், ஜகாத் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள், ஹஜ் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். பொருளாதார ரீதியாக உடல் ரீதியாக பல சிரமங்கள் இருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவ மதத்தில் அதுபோன்று எந்த விதமான சிரமங்கள் எதுவும் இல்லை, இலகுவான எளிமையான மார்க்கம் மதம் என்பதாக அவர் சொல்றார். அந்த முஸ்லிம் மாணவர் சொல்றாரு, கிறிஸ்தவம் தான் சிறந்தது என்பதற்கு நான் வந்து என்ன செய்யறேன், ப்ரூஃப் கேட்கிறேன், நீங்க ப்ரூஃப் காட்டுங்க, நான் எளிமையை கேட்கவில்லை. ஏதாவது சிறந்தது என்பதாக கிறிஸ் இஸ்லாத்தில் விட இது கிறிஸ்தவ மதத்தில் சிறந்ததாக இருக்கிறது, ஏதாவது காட்டுங்க, அந்த மாதிரி காட்டுங்க அப்படின்னு சொன்னப்ப அவர் சொல்கிறார், பைபிள் என்பது அல்லாஹுடைய வேதம், இதை நம்ப வேண்டும் என்பதாக சொல்கிறார். அந்த முஸ்லீம் மாணவர் சொல்றாரு, திருக்குர்ஆனும் அல்லாஹுடைய வேதம் தான், அதையும் நம்ப வேண்டும் தான், வேற ஏதாவது நம்புற மாதிரி ப்ரூஃப் சொல்லுங்கிறார். சொல்லிட்டு அந்த முஸ்லீமான மாணவர் என்ன செஞ்சார்னா, திருக்குர்ஆனினுடைய தர்ஜுமாவை கொடுக்கிறார். இதை நீங்க படிங்க, முழுமையாக படிங்கள், இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள்.
இஸ்லாத்தில் இது குறைவாக இருக்கிறது, கிறிஸ்துவத்தில் இது சிறப்பாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதாக ஏதாவது ஒன்று சொல்லுங்க, முழுமையாக படிங்கள் என்பதாக கொடுக்கிறார். அந்த கிறிஸ்தவர் அதை வாங்கி முழுமையாக படிக்கிறார். முழுமையாக படித்து முடித்ததற்கு பிறகு லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்ற திருக்கலிமாவை கூறி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். கொஞ்சம் நீங்கள் கவனிக்க வேண்டும். பிறந்ததிலிருந்து கிறிஸ்துவ மத போதகராக இருந்தவர், பல நபர்களை கிறிஸ்துவ மதத்திற்கு மாற்றியவர். அப்படிப்பட்ட நபர் திருக்குர்ஆனை எடுத்து படிக்கிறார். முஸ்லிம்களை கிறிஸ்தவத்திற்கு அழைத்து கொண்டிருந்த நபர் திருக்குர்ஆனை படித்தவுடன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம் என்பதை தெளிவாக புரிய வைக்கிறார். எவ்வளவோ இலகுவான சட்டங்களை அவர் படிக்கிறார். இது அல்லாஹுடைய வேதம் என்பதை முழுமையாக நம்பி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிறிது நேரமாவது திருக்குர்ஆனுடைய தர்ஜுமாக்களை படிக்க வேண்டும், திருக்குர்ஆனை ஓத வேண்டும். ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் ஒரு பக்கமாவது நாம் ஓத வேண்டும். மிகப்பெரிய மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும். நிரந்தர குடிகாரர்கள் திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனத்தை கேட்டு திருந்தி இருக்கிறார்கள். தம்முடைய வாழ்க்கையில் சரியில்லாத நடத்தை சரியில்லாத நபர்கள் திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனத்தின் மூலமாக திருந்தி இருக்கிறார்கள். எனவே திருக்குர்ஆனை ஓதுவதின் மூலமாக, திருக்குர்ஆனை படிப்பதின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தி தரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே போல என்னுடைய உஸ்தாது பெருந்தகை ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை சொல்லி காட்டினாங்க. ஒரு கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பாக மஹதூமியா அரபிக் கல்லூரிக்கு வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியினுடைய முன்னாள் பேராசிரியர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க சொல்லி காட்டினாங்க, திருக்குர்ஆன் ஏற்படுத்திய மாற்றம். ஒரு முஸ்லிமான மாணவன் நன்றாக படிக்கிறார், அவருக்கு வேலை கிடைக்கிறது, அமெரிக்காவில் வேலை கிடைக்கிறது, ஐடி துறையில் அவர் செல்கிறார், மிகப்பெரிய போஸ்டிங் அவருக்கு கிடைக்கிறது, நல்ல சம்பளம் லட்சக்கணக்கில் வாங்குகிறார். அவரை முதன்மையாக வைத்திருக்கிறார்கள். அவருக்கு கீழ் பணி செய்யக்கூடிய நபர்கள் நபர்கள்ல ஒரு பெண் இருக்கிறாங்க, கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த பெண். அவங்க ரொம்ப வசதியானவங்க. அந்த பெண் ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா அந்த முஸ்லீமான மாணவர்கிட்ட டவுட் கேட்பாங்க, அவரும் சொல்லி தருவாரு.
அவர் உயர்ந்த போஸ்டிங்ல இருக்கிறாருங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்ய மாட்டார், அவர் கிரிப்பா இருக்க மாட்டார். அந்த புள்ள கேட்குதுங்கிறதுக்காக வேண்டி அவர் என்ன செய்வார், எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பார். இரண்டு நபர்களுக்கும் இப்படி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருக்கிறது நாளுக்கு நாள். ஒரு கட்டத்தில் அவர் கேட்கிறாரு, அந்த பெண்மணிகிட்ட கேட்கிறார், உங்களுக்கு நீ திருமணம் ஆயிடுச்சான்? இல்லை, எனக்கு திருமணம் ஆகலை. அந்த புள்ள விளங்கிக்குது, தன்னை திருமணம் செய்ய விரும்புகிறார் என்பதை புரிந்து கொண்டு அவர் சொ அந்த புள்ள சொல்லிட்டு, எனக்கு உங்களை திருமணம் செய்து கொள்வதற்கு விருப்பம்தான், இருந்தாலும் என்னுடைய தந்தையிடத்தில் நான் ஒரு வார்த்தை கேட்க வேண்டும், என்னுடைய தந்தையினுடைய அனுமதி இல்லாமல் நான் எதையும் செய்ய மாட்டேன் என்பதாக அந்த பெண் பிள்ளை சொல்லுகிறார்கள். சரி, உங்க அத்தாட்ட கேட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு முஸ்லீமான மாணவர் சொல்றாரு. போய் இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல இந்த மாதிரி என்னை ஒரு முஸ்லீம் மாணவர் என்னை விரும்புகிறார் என்று சொல்லுகிற போது நான் அவரிடம் பேச வேண்டும் என்பதாக அவர் சொல்றார். அவரும் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த நபர். அந்த முஸ்லீமான மாணவர்கிட்ட பேசுறார், என் பிள்ளையை விரும்புறையா? ஆமாங்க. அப்படின்னா நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும், அதற்கு சம்பந்தம்னா நான் உனக்கு நிக்கா செய்து கொடுக்கிறேன், திருமணம் செய்து கொடுக்கிறேன், இல்லை என்று சொன்னால் திருமணம் கிடையாதுங்கிறார். அவர் நான் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு நீண்ட நேரமாக பல நாட்கள் யோசிக்கிறார். யோசித்து விட்டு சம்மதம்னு சொல்றார். அவங்க அத்தா வைத்த கோரிக்கை, உன்னுடைய தொடர்புகள் எதுவும் இருக்கக்கூடாது, உங்க அம்மாட்ட, உன்னுடைய தாயிடத்தில், உன்னுடைய தந்தையிடத்தில், உன்னுடைய நண்பர்களிடத்தில், உனக்கு யாரெல்லாம் தெரிந்தவர்கள் இருக்கிறார்களோ, யாரிடத்திலெல்லாம் நீ பேசுவாயோ அத்துணை நபர்களிடத்திலேயும் நீ யார்கிட்டையும் எதையும் பேசக்கூடாது. முழுமையாக அந்த தொடர்பை துண்டித்துக் கொள்ள வேண்டும். இது முதலாவது பாயிண்ட். இரண்டாவது, கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிவிட வேண்டும். மூன்றாவது, நீ செய்யக்கூடிய வேலையை விட்டுவிட வேண்டும். எல்லாத்திற்கும் ஒத்துக்கிறார். அந்த முஸ்லீமான மாணவர் எங்கே தங்கியிருக்கார்னா மஸ்ஜிதுக்கு அருகாமையில் தங்கியிருக்கிறார். ஐவேளை தொழக்கூடிய நபர். ரொம்பவும் இமாம் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய மஸ்ஜிதோடினுடைய இமாமுக்கு ரொம்ப நெருக்கிய பழக்கம். ஏன்னா அஞ்சு வக்து கரெக்டா வந்துருவார், ஒரு தொழுகையை கூட விட மாட்டார். இப்படிப்பட்ட பேணுதலான நபர் என்ன செய்கிறாரு? திருமணத்திற்காக வேண்டி தொழுகையை விடுகிறார், இஸ்லாத்தை விடுகிறார், கிறிஸ்தவ மதத்திற்கு மாறுகிறார். அவர்கள் தாயினுடைய தாயினிடத்தில் பேச்சுவார்த்தை இல்லை, தந்தையிடத்தில் பேச்சுவார்த்தை இல்லை, தன்னுடைய நண்பரிடத்தில் பேச்சுவார்த்தை இல்லை. முழுமையாக தன்னை அப்படி என்ன செய்கிறாரு, அவங்கள்ட்ட ஒப்படைச்சார். திருமணம் நடக்கிறது, வெளியூருக்கு கூட்டு போயிடுறாங்க. திருமணம் நடந்து அவங்க வீட்டு மாப்பிள்ளையாக இருக்கிறார்.
அந்த முஸ்லீமான மாணவர் அமெரிக்காவுக்கு போகும்போது என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க தாயார் அவர்கள் ஒரே ஒரு குர்ஆனை கொடுத்தாங்க. தான் வைத்து வளமையாக ஓதி கொண்டிருந்த குர்ஆனை கொடுத்து, இதை டெய்லியும் ஓதணும், இதை கண்ணியமா வைத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த திருக்குர்ஆனை கொடுத்தாங்க. அதை தன்னுடைய பெட்டியில் வைத்திருந்தார். முஸ்லீமாக இருக்கிற போது ஒவ்வொரு நாளும் அந்த குர்ஆனை ஓதுவார். எப்பொழுது கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினாரோ அன்னைக்கிலிருந்து என்ன செய்யறதில்லை, குர்ஆன் ஓதுற பழக்கத்தை நிறுத்திட்டார். ஆனா அவர்கிட்ட ஒரே ஒரு பழக்கம் இருந்துச்சு, யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய அறைக்குள் சென்று ஒரு நாளைக்கு இரண்டு தடவை திருக்குர்ஆனை எடுத்து முத்தமிட்டுக் கொள்வார். இப்படி ஓத முடியாம போயிடுச்சே என்னால அப்படின்னு கவலைப்படுவார். திருக்குர்ஆனை எடுத்து முத்திக் கொள்வார், கவலைப்படுவார். நாட்கள் விரண்டோடுகிறது. கிட்டத்தட்ட ஐந்து வருடம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார். அந்த கிறிஸ்தவ பெண்ணோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். யாருக்கும் தெரியாம என்ன செய்வாரு, அந்த ரூம்குள்ள போய் குர்ஆனை எடுத்து முத்தமிட்டு என்ன செஞ்சிருவாரு, அப்படி பெட்டிக்குள்ள வச்சுட்டு வந்துடுவார். ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, அவங்க மனைவி ரூமை சுத்தம் பண்றேன்ட்டு சுத்தம் செய்யறாங்க. பெட்டியில குர்ஆன் இருக்குது, ரொம்ப பழசா இருக்குதுன்னு சொல்லி குப்பையில போட்டுடுறாங்க. அவர் வளமையாக வீட்டிற்கு வந்து பார்க்கிறாரு, குர்ஆனை காணாம். அதிர்ச்சி ஆகிறார். மனைவிட்ட கேட்டாரு, இதுக்குள்ள ஒரு புக்கு இருந்துச்சு எங்க? அது ரொம்ப பழசா இருந்துச்சு, நான் குப்பையில போட்டேன். சரியான கோவம் வந்துச்சு. யாரை கேட்டு அந்த புக்கை எடுத்த? இதுவரைக்கும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு வார்த்தை கூட அந்த பெண்மணியை திட்டியது கிடையாது. கடுமையா கோபப்படுறாரு. என் அனுமதி இல்லாமல் எப்படி நீ என்னுடைய கிதாபை எடுக்கலாம், என்னுடைய புத்தகத்தை எடுக்கலாம், எதுவும் என்னுடைய அனுமதி இல்லாமல் அதுவும் குப்பையில தூக்கி போட்டிருக்க அப்படின்னு கடுமையாக கண்டிக்கிறார். அடிக்கிறதுக்கு போறார். இப்படி பேசுனதின் காரணமாக அந்த புள்ளைய கோச்சுக்கிட்டு என்ன செஞ்சிருச்சு, அவங்க அத்தா வீட்டுக்கு போயிடுச்சு. இவர் என்ன செஞ்சாரு, போய் குப்பையில போய் திருக்குர்ஆனை தேடுகிறார். பதற்றத்தோடு தேடுகிறார். குர்ஆன் குப்பையில இருக்குது. அதை எடுத்து முத்தமிட்டு கொண்டு எந்த இடத்தில் வேலையை ராஜினாமா செய்தாரோ மீண்டும் அதே இடத்துக்கு வரார். அங்க இருக்கக்கூடிய இமாம் கேட்டாங்க, எங்கப்பா ஐந்து வருடமா காணாம்? உங்களுடைய பெற்றோர்கள்லாம் வந்து கேட்டாங்க, உன்னை குறித்து விசாரித்தார்கள், எந்த தொடர்பும் இல்லையே. உங்க அத்தா வந்து ரொம்ப கவலைப்பட்டாங்க, ஒரு போன் கூட இல்லையே, என்னாச்சுன்னு தெரியல வந்து கேட்டாங்க, எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாம கொள்ளாம போயிட்டேயே அப்படின்னு சொல்லி கேட்டப்ப இமாம்கிட்ட நடந்த நிகழ்ச்சியை சொல்றார். இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை மிகவும் மோசமான நிலைக்கு போனது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நரகத்தினுடைய விளிம்பிற்கு போய்விட்டார். அந்த இடத்திலிருந்து அவரை திருத்தி கொண்டு வந்தது எது?
திருக்குர்ஆனை முத்தமிட்டதின் காரணமாக, திருக்குர்ஆனுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை கொடுத்ததின் காரணமாக, திருக்குர்ஆனோடு யாரெல்லாம் தொடர்பு வைக்கிறார்களோ, திருக்குர்ஆனை பார்ப்பது இபாதத் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த ஒரு பார்வை கண்ணியத்தோடு பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் ஓதத் தெரியவில்லை என்றால் கூட தர்ஜுமாக்களை படியுங்கள், குறைந்தபட்சம் ஒரு பக்கமாவது படியுங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அந்த திருக்குர்ஆன் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மை சோனத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு அது காரணமாக ஆகிவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. திருக்குர்ஆன் இருக்கிறதே பல நபர்களை திருத்தி இருக்கிறது. ஒரே ஒரு வசனம்தான் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருந்துவதற்கு காரணமாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான போது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நபி வஃபாத்தாட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. அவர்களுக்கு பதற்றம். நபி யார் வஃபாத்தானாங்கன்னு சொன்னீங்கன்னா கொன்று வேண்டாங்க. சஹாபாக்கள் பல பேர் முர்த்தத்தாகி போனார்கள், நிலை தடுமாறி போனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் வஃபாத்தாக மாட்டார்கள், நீண்ட நாட்கள் கூடயே இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. இப்படி திடீர் மரணம் ஏற்பட்டு விட்டதே, சஹாபாக்கள் தாங்கிக் கொள்ள முடியல. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அமைதியாயிருங்க. உமர் ரலியல்லாஹு அமைதியா இருக்க முடியல, மீண்டும் அமைதியாக இருக்க சொன்னாங்க. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு ஆயத்தை ஓதி காட்டினாங்க. இன்னல்லாஹ ஹய்யுன், அற்புதமான ஒரு சின்ன உபதேசம் பண்ணாங்க. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு சின்ன ஒரு உபதேசம் பண்ணிட்டு ஒரு ஆயத்தை ஓதி காட்டினாங்க. உமர் அவர்களே, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், இன்னல்லாஹ ஹய்யுன், அல்லாஹ் ஹயாத்தானவன், லா யமூத்து, அவனுக்கு மரணம் கிடையாது. யாரு அல்லாஹ் வணங்குகிறார்களோ அவர்கள் அவனுக்கு அல்லாஹிற்கு மரணம் கிடையாது. யார் முஹம்மதை வணங்குகிறார்களோ முஹம்மது அவர்கள் மரணித்து விட்டார்கள். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வமா முஹம்மதுன் இல்லா ரசூல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர். கது ஹலத்து மின் கப்லிஹி ருசுல், இதற்கு முன்னால் வந்த பல நபிமார்கள் மரணித்து விட்டார்கள். எனவே அந்த அடிப்படையில் இவர்களும் மரணித்திருக்கிறார்கள் என்பதாக ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னப்ப உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நபியினுடைய வஃபாத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியல. நீங்க ஓதி காட்டினீங்க, என்ன என்னுடைய உணர்வு என்னை விட்டு அகன்று விட்டது, என்னுடைய பாதங்கள் பலகீனமாக ஆகிவிட்டது, நான் என்ன பேசுறேன் என்ன செய்கிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் ஓதி காட்டிய அந்த ஒரு ஆயத்து தான் என்னை மீண்டும் திருத்தியது என்பதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க.
எனவே நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நிலைக்கு நாம் தள்ளப்பட்டாலும் சரி, ரொம்ப கோபமாக இருந்தாலும் சரி, கவலையில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, கடனால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, துக்கத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, திருக்குர்ஆனை எடுத்து டெய்லி குறைந்தபட்சம் ஒரு பக்கமாவது ஓத வேண்டும். ஓத தெரியவில்லையா, திருக்குர்ஆனினுடைய தர்ஜுமாவையாவது படிக்க வேண்டும். லக்னோல நடந்த ஒரு ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லி முடிக்கிறேன். ஒரு வயதான நபர் ஒருவர் என்ன செய்கிறார், அங்க இருக்கக்கூடிய லக்னோல வந்து இது போன்று திருக்குர்ஆனை குறித்து ஒரு ஆர்வமூட்டி அஜத் அவங்க பயான் பேசுறாங்க. வயசான நபர் ஒருத்தர் என்ன செய்கிறார், திருக்குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசை ஏற்படுது. அஜத்திட்ட போய் சொல்றாங்க, நான் திருக்குர்ஆன் கற்றுக்கொள்ளணும். ஹசரத் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, ஆனா அவருக்கு வரமாட்டேங்குது. ஹசரத் அவங்க சொன்னாங்க, எனக்கு தான் சொல்லி கொடுக்க தெரியல, வேற யார்ட்டையாவது நீங்க போய் ஓதி பாருங்க, நீங்க போய் பல கற்றுக்கொள்ளுங்க, உங்களுக்கு இலகுவான முறையில் அவங்க சொல்லித்தரலாம். இப்படி பல அஜரத்துமார்கள்ட்ட என்ன செய்றாங்க, திருக்குர்ஆனை போய் கற்றுக்கொள்றாங்க. ஆனா என்ன செய்ய முடியல, அவர்களால் கற்றுக்கொள்ள முடியவில்லை. மனைவிட்ட வந்து சொல்றாங்க, நான் எவ்வளோ முயற்சி பண்றேன், குர்ஆனை கத்துக்க முடியல. மனைவி சொன்னாங்க ஆறுதலான வார்த்தை, விடாமுயற்சி பண்ணுங்க, நிச்சயமா இன்ஷால்லா ஒரு நாள் குர்ஆனை கத்துக்குவீங்க, விடாமுயற்சி தான் வெற்றியை தரும் என்று மனைவி ஆறுதலான வார்த்தையை சொல்றாங்க. அவர் முயற்சியை விடுவதாக இல்லை. வயதானவர் என்ன செய்கிறார், திருக்குர்ஆனை ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்வதற்கு ஒவ்வொரு ஆலிம்கள்கிட்ட போறாங்க. ஒரு நாள் என்ன செய்யறாங்க, வீட்டில் எடுத்து வச்சு குர்ஆன் ஓதுறாங்க, குர்ஆனை ஓதுகிறாங்க. மனைவிக்கு சந்தோஷம், நீண்ட முயற்சிக்கு பிறகு குர்ஆன் ஓத கத்துக்கிட்டார் என்னுடைய கணவர் அப்படின்ட்டு பக்கத்துல போய் என்ன ஓதுறாங்க அப்படின்னு சொல்லி போய் கவனிக்கிறாங்க. அவர் அழுது கொண்டே சொல்கிறார், ஹாதா கலாம் ரப்பி, ஹாதா கலாம் ரப்பி, இது அல்லாஹுடைய வேதம், இது அல்லாஹுடைய சொல், இது தவிர அவர் வேற எதையும் சொல்லலை. ஒவ்வொரு வரியிலையும் சொல்வார், ஹாதா கலாம் ரப்பி, ஹாதா கலாம் ரப்பி. வயதான நபர் திருக்குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு பல முயற்சி எடுத்தார், ஆனா கற்றுக்கொள்ள முடியல. அவருடைய ஆர்வம் ஒவ்வொரு பக்கமாக எடுத்து ஹாதா கலாம் ரப்பின்னு சொல்றாரு. மனைவி அவங்களும் அதை பார்த்துட்டு கம்முட்டு இருந்துக்கிறாங்க, ஒன்றும் சொல்லலை. உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. அவர் சொன்னார், கணவர் சொல்கிறார், நான் வஃபாத்தாக விடுவேன் என்று எனக்கு தெரிகிறது, எனவே என்னுடைய ஜனாசாவை இந்த பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு முன்சி, அவர் ஐவேளை சின்ன பிள்ளையிலிருந்து விடாம தொழுதுட்டு இருக்கார்.
அவர் தான் என்னுடைய ஜனாசாவை தொழ வைக்கணும், இது என்னுடைய வசியத்தாக நான் சொல்றேன், இதை நீங்க அந்த என்னுடைய வசியத்தை அவர்கிட்ட போய் சொல்லிருங்கன்னு சொல்லி மனைவிட்ட சொல்றாங்க. மனைவியும் அந்த மஹல்லால ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய அந்த நபர்கிட்ட போய் முன்சீட்டை போய் சொல்றாங்க, நீங்க தான் என்னுடைய கணவருக்கு ஜனாசா தொழ வைக்கணுமா, வஃபாத்தாகிவிட்டால். எத்தனையோ ஆலிம்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் இருக்கும்போது நான் எப்படி, இல்லை உங்களை தான் தொழ வைக்கணும்னு சொல்றாங்க, நீங்க சின்ன பிள்ளையில இருந்து விடாமல் தொழுகுவதாக கணவர் சொன்னாங்க. சரி நான் தொழு வைக்கிறேன்னு சொல்லி அவங்க ஒத்துக்கிறாங்க. ஒரு நாள் வஃபாத்தாகிறார். வஃபாத்தானதற்கு பிறகு அவர் முறைப்படி ஜனாசாவை தொழ வைத்து அவர்களுக்காக துஆ செய்து கபூர்ல வரைக்கும் என்ன செய்கிறார், கீழே இறங்கி குழிக்குள்ள இறங்கி ஜனாசாவை அடக்கம் செய்து விட்டு வருகிறார். வந்தறாரு. மறுநாள் பார்க்கிறாரு, தான் வைத்திருந்த ஐடி கார்டை காணோம். வீடு ஃபுல்லாக தேடுறார், எங்கேயும் கிடைக்கல. எல்லா இடத்துலையும் தேடுறார், எங்கேயும் கிடைக்கல. இமாம்கிட்ட வந்து சொல்றார். அந்த முன்சி சொல்லுகிறார், என்னுடைய ஐடி கார்டு கபருக்குள்ள விழுந்திருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது, கபரை தோண்டி தோண்டி பார்ப்பதற்கு எனக்கு அனுமதி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இமாம் சொன்னாங்க, உனக்கு தைரியம் இருந்தால் தோண்டிக்கிங்க, இது வரைக்கும் யாரும் கபர்லாம் தோண்டினதில்லை, கொஞ்சம் நீங்களும் துணைக்கு வாங்க, என்னுடைய அந்த ஐடி கார்டை நான் கொண்டு போய் என்ன செய்யணும், அதை காட்டணும், நான் வேலை செய்யக்கூடிய இடத்துல காட்டணும், அதை எனக்கு முக்கியமானது அது. சரின்னு இமாம் அவர்களும் அவரும் போகிறாங்க. அந்த முன்சியும் போய் கபரை தோன்றாங்க. கபரை தோண்ட தோண்ட நறுமணம் இப்படி கமழுகிறது, ரோஜாவினுடைய வாசம், இப்படி ஒரு நறுமணம். அந்த நபருக்கு ஆச்சரியம், எப்படி இங்கிருந்து ரோஜாவுடைய வாசம் வருது? நம்ம கபரை அடக்கம் பண்ணும்போது ரோஜா பூலாம் போடல, எந்த விதமான அத்தரையும் தெளிக்கலையே, எப்படி இவ்வளவு மனம்? தோண்ட தோண்ட ரெண்டு பேர்த்துக்கும் ஆச்சரியம், இமாம் அவர்களுக்கும் அந்த முன்சிக்கும். தோண்டி பார்க்கறாங்க, முகம் அவ்வளவு ஒளிவாக இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கும் ஆச்சரியப்பட்டு போறாங்க, இவ்வளவு ஒளிவாக இருக்குதே முகம். அதே மாதிரி ஐடி கார்டு அங்கதான் இருக்குது. ஐடி கார்டு எடுத்துக்கிறாங்க. வழக்கம் போல கண் மண் மண்ணை மூடிட்டு ரெண்டு பேரும் நேராக எங்க வர்றாங்க, ஐடி கார்டு எடுத்துக்கிட்டு அந்த கணவருடைய அந்த மனைவிட்ட வராங்க. வஃபாத்தான நபரினுடைய மனைவிட்ட வராங்க. உன்னுடைய கணவர் என்ன அமல் செஞ்சாங்க? என் கணவர் பெருசா எந்த அமலும் செய்யலை. இல்லை, ஏதோ செஞ்சிருக்கிறாங்க, சொல்லுங்க. என்னுடைய கணவர் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டார். வயோதிகத்தின் காரணமாக கற்றுக்கொள்ள முடியல. திருக்குர்ஆனை துறப்பார். ஹாதா கலாமு ரப்பி, ஹாதா கலாமு ரப்பி, இதை தான் சொல்லிக்கொண்டே இருந்தார். இதை தவிர அவர் அதிகமாக தொழுகை, இதை தவிர வேறு எதுவும் செஞ்சது கிடையாது. ரெண்டு பேரும் அழுதாங்க. இமாம் அவர்களும் அந்த முன்சியும் அழுதாங்க. எப்படிப்பட்ட மாற்றத்தை திருக்குர்ஆன் ஏற்படுத்தியது! ஒரு குர்ஆனுடைய தொடர்பு, படிக்க தெரியவில்லை, ஓதத் தெரியவில்லை, கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆசை.
அவருடைய கபருடைய வாழ்க்கைக்கு திருக்குர்ஆன் எப்படிப்பட்ட மாற்றத்தை, ஒரு ஒளியை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது கொஞ்சம் நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். இன்றைக்கு பல நபர்கள் திருக்குர்ஆன் ஓத தெரியவில்லை என்றாலும் கூட திருக்குர்ஆனை ஓதுவதற்கு முயற்சி செய்யுங்கள். இல்லை என்று சொன்னால் அதனுடைய தர்ஜுமாக்களையாவது படியுங்கள். பல நபர்கள் திருந்தியதற்கு காரணம் திருக்குர்ஆன் தான். பல நபர்கள், எத்தனையோ நபர்கள் நாம் பார்க்கிறோம், கிறிஸ்தவர்கள், யூதர்கள், பாதிரியார்கள் திருக்குர்ஆனை படித்து அவர்கள் மாறியிருக்கிறார்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய இசையினுடைய இசைத்துறையில் மிக பிரபலியம் அடைந்த நபர். கிட்டத்தட்ட அவருடைய பாட்டு கேசட்டு மட்டும் நூறு மில்லியன் கேசட் விற்பனை ஆகியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மைக்கேல் ஜாக்சனுக்கு முன்னாடி அவருக்கெல்லாம் அப்பன் சொல்லணும். அதுபோன்று சினிமா துறையில், இசைத்துறையில் மிக பிரபலியத்தை அடைந்தவர். அவருடைய பாட்டு போட்டாங்கன்னா தெருவில் யாரெல்லாம் கேட்கறாங்களோ அத்தனை பேரும் ஆடுவாங்க. அப்படிப்பட்ட நபர் அப்படிப்பட்ட நபர் நூறு மில்லியன் கேசட் விற்பனையாக இருக்கிறது. அந்த நபருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, மருத்துவமனையில் வைக்கிறாங்க. அவருடைய முஸ்லிம் நண்பர் ஒரு குர்ஆனை கொண்டாந்து கொடுக்கிறார், படிங்கன்னு சொல்லி. அவர் மருத்துவமனையில் இருந்து கொண்டு நீண்ட நாட்களாக மருத்துவமனையில் இருக்கிறார், திருக்குர்ஆனை படிக்கிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வெளியே வருகிற போது முஸ்லீமாக யூசுஃபாக வருகிறார். மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுகிறது. அவர் தன்னை இஸ்லாத்தில் மாற்றிக்கொண்டது மட்டுமல்ல, அதற்கு பிறகு எந்த பாட்டையும் படிக்கல, எந்த விதமான இசையும் தொடவே இல்லை. இன்றைக்கு இஸ்லாமிய போதகராக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மை. இது திருக்குர்ஆனை படிக்க ஆரம்பித்தால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த உலகத்தில் யாரெல்லாம் திருக்குர்ஆனோடு மோதி இருக்கிறார்களோ அத்துணை பேரையும் நேர்வழிக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது. திருக்குர்ஆனை பார்ப்பது இபாதத், திருக்குர்ஆனை தொடுவது இபாதத். திருக்குர்ஆனை நாம் ஓத வேண்டும். ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் முக்கால் ஜுசு நாச்சு ஓதுங்க. ஒரு ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் முக்கால் ஜுசு ஆவது ஓதுங்கள். குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள். இது அலா ஹசரத் அவர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு பாக்கியாத்திலே ஓத ஓதி பட்டம் பெறுகிற ஆலிம்களுக்கு வசியத்தாக செய்வாங்க. ஆலிம்கள், நீங்கள் குறைந்தபட்சம் முக்கால் ஜுசுனாச்சு ஓதுங்கன்னு சொல்லி பட்டம் வாங்கக்கூடிய பாக்கவி ஆலிம்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள் வசியத்தாக செய்வாங்க. எங்களுடைய உஸ்தாதுமார்கள் எங்களுக்கு வசியத் செஞ்சாங்க. அலா ஹசரத்தினுடைய உஸ்தாத், அவங்களுடைய உஸ்தாத், அவங்களுடைய உஸ்தாத், இப்படியே போனோம்னா ஹசரத் உஸ்மான் ரதி அல்லாஹ் அவர்கள் வரைக்கும் போகிறது. உஸ்மான் ரதி அல்லாஹ் சொன்னாங்களாம், அவர்கள் ஒவ்வொரு நாளைக்கு குறைந்தபட்சம் முக்கால் ஜுசு ஓதுங்கன்னு சொன்னாங்கன்னா, முக்கால் ஜுசுவு நாம் ஓதணும்னா அதற்கு முடியவில்லை என்று சொன்னால் உங்களால் முடிந்த அளவு நல்லா ஓத தெரிஞ்ச முக்கால் ஜுசு ஓதுங்க. இல்லை ஓத வராது, தடுமாற்றமா இருக்குது, குறைந்தபட்சம் ஒரு பக்கமாவது ஓதுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்முடைய கபருக்கு ஒளியாக அது குர்ஆன் ஆகும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒவ்வொரு நாளும் திருக்குர்ஆனை ஓதுவதற்கு நம் அத்துணை பேருக்கும் தௌஃபீக் செய்வானாக. திருக்குர்ஆனை கொண்டு அல்லாஹ் தஆலா நமக்கு இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றியை தருவானாக. குர்ஆனை கொண்டு நேர்வழி பெற்றவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் சேர்த்துக் கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.